சிலர் தாக மிகுதியால் அவசர அவசரமாக நின்று கொண்டே தண்ணீர் குடிப்பார்கள். அப்படி நின்று கொண்டே தண்ணீர் குடிப்பதால் உடல் சில பிரச்சனைகளை சந்திப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி நின்று கொண்டே தண்ணீர் அருந்துவதால் உடலில் ஏற்படும் உடல் நல பிரச்சனைகள் குறித்து இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. இதய பாதிப்பு. தண்ணீரை நின்று கொண்டே குடிக்கும் போது வழக்கத்தை விட விரைவாக உடல் திரவங்களை செயலாக்க தூண்டுகிறது. இது உடலில் எலக்ட்ரோலைட்ஸ்களின் ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்துகிறது. இந்த விரைவான உட்கொள்ளல் காரணமாக சரியான சுழற்சி மற்றும் திரவ சமநிலையை பராமரிக்க இதயம் முயற்சிக்கலாம். இதனால் இதயம் அதிகமாக செயல்பட வேண்டியிருக்கும். இதனால் இதய பிரச்சனை மோசமடையலாம். அடுத்ததாக செரிமானம் அடைவதில் சிக்கல். நின்று கொண்டே தண்ணீர் அருந்தும் போது செரிமான செயல்முறை பாதிக்கப்படலாம். நிற்கும் போது உடல் பதற்றமாக இருப்பதால் செரிமான பாதை வழியாக நீர் மிக விரைவாக செல்கிறது. இதனால் ஊட்டச்சத்து உறிஞ்சுவது மெதுவாகவும் காலப்போக்கில் வீக்கம், அசௌகரியம் போன்றவை ஏற்படலாம். மூட்டு பாதிப்பு. நின்று கொண்டே தண்ணீர் அருந்தும் போது உடலில் திரவ நிலை சீர்குலைகிறது. இதன் காரணமாக மூட்டு வலி மற்றும் எலும்பு பிரச்சனைகள் ஏற்படலாம். விரைவாக உட்கொள்ளும் போது மூட்டுகளில் திரவம் குவிந்து நிலைமை மோசமடையலாம். முறையற்ற நீரேற்றத்தால் தசை பிரச்சனை ஏற்படலாம். சிறுநீரக செயல்பாடு அபாயம். நின்ற நிலையில் தண்ணீரை வேகமாக அருந்துவதால் சிறுநீரகங்களின் வடிகட்டும் செயல்முறை தவிர்க்கப்படுகிறது. இது சிறுநீரகத்தின் செயல்திறனை குறைக்கிறது. இதனால் சிறுநீரக கற்கள் மற்றும் பிற பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. வீக்கம் அதிகரித்தல். நின்று கொண்டே தண்ணீர் குடிப்பதால் அதிகப்படியான காற்று உட்கொள்ளலுக்கு வழிவகுக்கலாம். இதனால் வீக்கம், வாய்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அடுத்ததாக தொண்டை சுருக்கம். நின்று கொண்டே தண்ணீர் குடிப்பதால் தொண்டையில் தற்காலிக சுருங்குதல் உணர்வு ஏற்படலாம். இந்த அசௌகரியம் பெரிய அளவில் விழுங்கும் போது எரிச்சலை உண்டாக்கலாம். இயற்கையான விழுங்கும் ஓட்டத்தை சீர்குலைக்கலாம். சமயத்தில் மூச்சு திணறலும் ஏற்படலாம். நுரையீரல் பாதிப்பு. நின்று கொண்டே தண்ணீர் அருந்தும் போது உடலில் தேவையான சத்துக்கள் மற்றும் விட்டமின்கள் போன்றவை கல்லீரல் மற்றும் செரிமான மண்டலத்தை சென்று அடையாது. நான் மேலே குறிப்பிட்ட விளைவுகளை தடுக்க காலை மடக்கி முதுகுத்தண்டை நேராக்கி உட்கார்ந்து தண்ணீர் குடிப்பது உடல் ஆரோக்கியத்துக்கு சிறந்தது. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா உங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.